நாட்றம்பள்ளி அருகே மழைநீர் தேங்கி நிற்கும் குண்டும் குழியுமான சாலையில் நாற்று நடவு செய்து கிராம மக்கள் நூதன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றாம்பள்ளி அருகே உள்ள சுண்ணாம்புக்குட்டை பகுதியில் 7 ஆண்டுகளுக்கு முன்பு போடப்பட்ட சாலையில் காவிரி கூட்டு குடிநீர் குழாய் பதிக்கும் பணிக்காக பள்ளம் தோண்டப்பட்டது. இந்நிலையில் அங்கு கடந்த சில நாட்களாக பெய்த மழையால் சாலையில் தண்ணீர் தேங்கியுள்ளது. இதனால் அவதியடைந்துள்ள கிராம மக்கள் தண்ணீர் தேங்கிய சாலையில் செங்கல் வைத்து பூசை செய்து நாற்று நடும் நூதன போராட்டத்தை நடத்தினர். இதேபோல் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள மீன் சுருட்டி கல்லாத்தூர் சாலை மேடும் பள்ளமுமாக பழுதாகி பயணம் செய்யவே தகுதியற்ற ஒன்றாக மாறியுள்ளது. இதை விரைந்து சீரமைக்க வலியுறுத்தி அப்பகுதியை சேர்ந்த செல்வகுமார் என்பவர் சாலையில் தேங்கிய நீரில் குளித்து கவனத்தை ஈர்த்தார். இதனிடையே திருச்சி மாவட்டம் முசிறி அருகே உள்ள மேலசந்தை பாளையம் பகுதியில் தார்ச்சாலை, தெரு விளக்குகள், பொது சுகாதாரம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் எதுவும் இல்லாமல் மக்கள் பரிதவித்து வருகின்றனர். இந்நிலையில் அங்கு பாமக மாவட்ட செயலாளர் கருணாநிதி தலைமையில் அக்கட்சியினர் ஆய்வு மேற்கொண்டனர். இப்பிரச்சனையில் உடனடியாக நடவடிக்கை எடுக்காவிட்டால் போராட்டம் நடத்தப்படும் என பாமக நிர்வாகிகள் எச்சரிக்கை விடுத்தனர்.
2015இல் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட கழிப்பறை போதிய பராமரிப்பு வசதி இல்லாததால் மிகவும் சேதமடைந்துள்ளது. இதனால் அதில் வரக்கூடிய கழிவு நீரானது பொதுமக்களுடைய வீடுகளில் வந்து தேங்கி நிற்கிறது. அதனால் கொசு அதிகமாகிறதுனால் மக்கள் மிகவும் பாதிக்கப்படக்கூடிய நிலைமையில் இருக்கிறாங்க. கரண்ட் வசதி கூட போதுமானது கரண்ட் வசதி இல்லை. அதை உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். முசிறி நகராட்சி நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் இது பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்துவோம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆனால் என்னென்னா, இதை மெயின்டெனன்ஸ் பண்ணுறதில்ல. இது அந்த சைடில் இருக்க அந்த லீக்கேஜ்னால நிறைய மனித மோஷன் இந்த மாதிரி நிறைய எல்லாம் கிடக்கிறனால நம்ம பக்கத்தில் இருக்கவங்களுக்கு நிறைய பிரச்சனை, உடம்பு ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் நிறைய பாதிக்கப்படுறோம். நாங்கள் வந்து கவுன்சிலர் நாங்கள் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கோம். இது வரைக்கும் இந்த பாத்ரூம் க்ளீன் பண்ண வரவங்ககிட்ட நிறைய தடவை கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். கேட்டால் நாங்கள் நகராட்சியில் சொல்கிறோம் அப்படிங்கிறாங்க. அதுக்காக எந்த ஒரு ஆக்ஷனும் எடுத்த மாதிரி எங்களுக்கு தெரில.
மேலச்சந்தை பாளையத்தில் கடந்த 2015ஆம் ஆண்டில் 13 லட்சம் ரூபாய் செலவில் பொது கழிப்பிடம் அமைக்கப்பட்டது என்றும், ஆனால் இதன் பராமரிப்பு பணிகள் திமுக ஆட்சியில் முறையாக நடைபெறவில்லை என்றும் கிராம மக்கள் தெரிவித்தனர்.